முருகாசரணம், மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் பொது திருப்புகழ் வருக வீட்டெனும் என துவங்குகிறது. இந்த பொது திருப்புகழிலே முருகன் போர் புரியும் பொழுது அருணகிரியார் நேரில் பார்த்து நமக்கு நேர்முக வர்ணனை செய்வது போல, ஆஹா சூரனே போகாதே, இப்படி மீண்டும் வா என்று அவனை போருக்கு மீண்டும் அழைத்து அவன் பின் ஓடி வேல் மட்டுமல்ல வாளாலும் சண்டையிட்டதை ஆஹா சூரா போகாதே மீள் என ஓடி குறுகு வேர்க்கிரி உருவ ஓச்சிய கூர் வேலாலே ஒரு வாளாலே அமராடி என்று அருமையாக பாடுகிறார். பாடலின் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.
வருக வீட்டெனும் விரக நேத்திரம் வாழோ வேலோ சேலோ மானோ எனுமாத
வருக வீட்டெனும் விரகனே திருவாளோ வேலோ சேலோ மானோ
எனுமாத மனது போர்க்கருகின குவாக்குழ வானோ கானோ மாயா மாயோ வடிவேயோ மனது போர்க்கருகின குவாக்குழ வானோ கானோ மாயா மாயோ வடிவேயோ பருகு பாற்கடல் முருகு தேக்கிய பாலோ தேனோ பாகோவானோ அமுதேயோ
பருகு பாற்கடல்
முருகு தேக்கிய பாலோ தேனோ பாகோவானோ அமுதேயோ பவளவாய் பணி மொழியன கவி பாடானாயேன் ஈடேறாதே ஒழிவேனோ.
பவளவாய் பனி மொழியனா கவி
பாடானாயேன் ஈடேறாதே ஒழிவேனோ. அருகு பார்ப்பதி உருகி நோக்க ஒரு ஆள் கீழ் வாழ்வார் வாழ்வே கோகோ என ஏகி. அருகு பார்ப்பதி உருகி நோக்க ஒரு ஆள் கீழ் வாழ்வார் வாழ்வே கோகோ என ஏகி. அவுணர் கூப்பிட உததி தீப்பட ஆகாசூர போகாதே மீளனவோடி.
அவுணர் கூப்பிட
உததி தீப்பட ஆகாசூர போகாதே மீளென ஓடி குருகு பேர்கிரி உருவவோச்சி ஓர் வேளாலே ஓர் வாழாலே அமராடி.
குருகு பேர்கிரி உருவ ஓச்சிய கூர்வேலாலே ஓர் வாளாலே
அமராடி. குலிஷ பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளேவானோர் பெருமாளே.
குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவ வேளேவானோர் பெருமாளே.
மாளே. கவி பாட நாயேன் ஈடேறாதே ஒழிவேனோ. குலிஷ பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளேவானோ பெருமாளே.
வருகவீட்டெனும் விரகர் நேத்திரம் வாளோ வேலோ சேலோ மானோ எனும் மாதர் மனது போர் கருகின குவார்குழல் வானோ கானோ மாயா மாயோன் வடிவேயோ பருகு பாற்கடல் முருகு தேக்கிய பாலோ தேனோ பாகோ வானோர் அமுதேயோ பவளவாய் பனிமொழி எனா கவி பாடா நாயேன் ஈடேறாதே ஒழிவேனோ. வருவீர்களாக என்று அழைக்கும் பொதுமகளிரை போற்றி பாட்டுக்களைப் பாடி அடி நாயாகிய நான் ஈடேறாமலே அழிந்து போவேனோ. அருகு பார்ப்பதி உருகி நோக்க ஓர் ஆல் கீழ் வாழ்வார் வாழ்வே கோகோ என ஏகி. சமீபத்தில் பார்வதி மனமுருகி கருதி நோக்க ஒரு கல்லால மரத்தின் கீழே வீற்றிருப்பவரான சிவபெருமானது செல்வனே கோகோ என்று அசுரர்கள் அலறும்படி சென்று அவுணர் கூப்பிட உததி தீப்பட ஆஹா சூரா போகாதே மீள் என ஓடி அசுரர்கள் அலறி கூச்சலிடவும் கடல் தீப்பட்டு எரியவும் ஆஹா சூரா போகாதே மீள் இப்படி மீண்டு வா என்று அவன் பின் ஓடி குருகு பேர்கிரி உருவ ஓச்சிய கூர் வேலாலே ஓர் வாளாலே அமராடி. குருகு பேர் கிரௌஞ்சம் என்னும் பெயரைக் கொண்ட மலை ஊடுருவ செலுத்தின கூரிய வேலாலும் ஒப்பற்ற வாளாலும் போர் செய்து குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. குலிசாயுதத்தை ஏந்தின அரசன் இந்திரனுடைய உலகை காத்தருளின தலைவனே தேவனே வேளே தேவர் பெருமாளே, அடி நாயாகிய நான் ஈடேறாமலே அழிந்து போவேனோ.